ஸ்கூல் காலேஜ் மார்க்கெட் எல்லாமே பக்கத்துல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில பார்க்க போறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் மற்றும் ஸ்கூலுக்கு பக்கத்துல. இந்த ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலு, அதே சமயம் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்துல சரியா வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஸ்கூலு காலேஜ் மார்க்கெட் எல்லாமே கை கட்டுற தூரத்துல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி சவுத் ஃபேசிங்ல பார்க்க போறோம். அதுவும் ரீசனான ரேட்ல பட்ஜெட்ல பார்க்க போறோங்க. நீங்க நடந்து வந்த தூரத்துல எல்லாமே உங்களுக்கு கை கட்டுற தூரத்துல கிடைக்க போகுது. நம்ம கொளத்தூர்ல இருந்து சரியா ரெண்டு கிலோமீட்டர்ல, நம்ம அம்பத்தூர்ல இருந்து சரியா அஞ்சாவது கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அடைஞ்சிடலாம். நம்ம விநாயகபுரத்துல இருந்து சரியா ஒரு கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. வாங்க இந்த ப்ராப்பர்ட்டி பார்ப்போம், என்னென்ன சிறப்புகள் இருக்குது. லோ பட்ஜெட்ல இது வரைக்கும் யாரும் தராத ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. மக்களே, நம்ம கரெக்டா வந்து மெயின் ரோட்ல இருந்து சரியா வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ல எந்த ஒரு எடிட்டிங் இல்லாம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. பாருங்க, பக்கங்கட்டத்துல வீடுகள் இருக்குது, நல்லா பிராடான ரோடுகள், ஸ்கூலு காலேஜ் மார்க்கெட் எல்லாமே உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்க போகுதுங்க. அதுவும் நீங்க விரும்பின மாதிரி ஒரு நல்ல லோ பட்ஜெட்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. ஹாய் மக்களே, கரெக்டாக வந்து மெயின் ரோட்ல இருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர்ல ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் சுத்தியில வீடுகள், பேக்ரவுண்ட்ல எல்லாம் ஃபுல்லா வீடுகள் தாங்க. எய்த்த மாதிரி பக்கத்துல அக்கத்துல எல்லா வீடுகள், அப்பார்ட்மெண்ட்ஸ்கள், அதே மாதிரி பங்களா டைப் வீடுகள்லாம் கட்டிட்டு இருக்காங்க. ஒரு வேகமா அபரிவிதமா அபரிவிதமான வளர்ச்சியில் இருக்கிற ஒரு அழகான ஏரியால தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நாற்பதுக்கு அறுபது. உங்களுக்கு தேவைப்பட்டா இருபதுக்கு அறுபது கொடுக்க ரெடியா இருக்காங்க. தேவைப்பட்டா ஒரு கிரவுண்டா கொடுக்க ரெடியா இருக்காங்க. அரை கிரவுண்டோட விலை அறுபத்தி எட்டு நாற்பது, அறுபத்தி எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா அப்ரூவ்டோட இருக்குதுங்க. சப்டிவிஷன் பண்ணி அப்ரூவ்டோட கொடுக்க ரெடியா இருக்காங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரவுண்டா வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். அரை கிரவுண்டோட விலை மட்டும்தான் அறுபத்தி எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரும். ரோடு வந்து இருபத்தி நாலு அடி ரோடு. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்ம மெயின் ரோட டச் பண்ணிடலாம். ஃபேசிங் வந்து பாத்தீங்கன்னா நான் சவுத் ஃபேசிங்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு உடனே வீடு கட்டணும்னாலும் நம்ம வீடா கட்டி தான் ரெடியா இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தனி வீடா டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட கார் பார்க்கிங்கோட உங்களுக்கு ஒன் சிஆருக்கு வந்து கட்டி கொடுக்க ரெடியா இருக்காங்க. லேண்டா வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு உங்களுக்கு லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனா வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க அமைஞ்சிருக்குதுன்னா கரெக்டா சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூல் பேக் சைடில் அமைஞ்சிருக்குது. இதோட கனெக்டிவிட்டி தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. ரைட் எடுத்தா நம்மளுடைய கொளத்தூர் ரெண்டு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். சரியா வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அம்பத்தூர் அஞ்சு கிலோமீட்டர்ல டச் பண்ணிடலாம். பெரம்பூர் ஒரு ஏழு கிலோமீட்டர்ல டச் பண்ணிடலாம்.
அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா புழல் சிக்னல் வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். உங்களுக்கு ஆல் ஓவர் சென்னை மெட்ரோவோடைய வேலைகள் வேகமாக நடந்துட்டு இருக்குது. புதிதாக வந்து மாதவரத்துலேருந்து ரெட்ஹில்ஸ் வரைக்கும் மெட்ரோவோடைய வேலைகள் ஸ்டார்ட் பண்ணுறதா அறிவிச்சிருக்காங்க. உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. தெரியல திரு நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி நார்த் சென்னையில் நாங்கள் நிறைய ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டு வர்றோம். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றி. நான் உங்கள் ஜாகிர்.